வணக்கம் சார் இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருங்க டிவி கேக்குதா டிவி கேக்கா ஆமா என் மேடம் ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறோம் எப்பவுமே வந்து ஒரே ஒரு ஒரு இதாகவே ஒரே கட்சி ரெண்டே கட்சி தான் நம்ம லைஃப் நாட்டில் ஒன்று ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கு ஒரு புதுவிதமான மாற்றம் வேணும் புதுவிதமான வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்க்குறோம் ஒரு விஷயத்தில் அணுகும் போது ஒரு புதுவிதமான அரசியலை எதிர்பார்க்குறோம் அதுதான் உண்மை ஆமாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இப்போ உண்மையை சொன்னால் பெண்கள் பாதுகாப்புலேருந்து கல்வியிலேருந்து எஜுகேஷன்லேருந்து இப்போ இந்த அஞ்சு வருஷ திட்டத்தில் எனக்கு தோணு என்னதுன்னா ஆயிரம் ரூபாய்க்குறத தவிர்த்து பெருசாக ஒன்றும் பேசப்படல இந்த நாலு வருஷம் சொல்லாம இன்னும் அஞ்சு வருஷம் முடியல ஆக்சுவலி நாலு வருஷத்தில் அந்த ஆயிரம் ரூபாய் தவிர்த்து என்ன பேசுகிறது எஜுகேஷன்ல ஆயிரம் ரூபாய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாய் கட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்கலாம் வேற விதமான எஜுகேஷன் கொடுத்துருக்கலாம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுத்துருக்கலாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏன் அதாவது ஒரு ஐநூறு ஸ்கூல்ல மூடிட்டு அஞ்சு வயசு அஞ்சு பிப்த் படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் மூடிட்டு ஐநூறு டாஸ் மார்க் ஓப்பன் பண்ணிடுறாங்க என்னோட கேள்வி என்னன்னா ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் அங்க வரல ஏன் பிரைவேட் ஸ்கூல்ல அப்படின்னா அந்த அஞ்சு வயசு அஞ்சு வரைக்கும் படிக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்டே இல்லையா என்னோட கேள்வி கண்டிப்பா ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது கண்டிப்பா இருப்பாங்க அவங்க பிரைவேட்டா நாடுறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷன்ல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அதை யோசிங்க அது அந்த ஆயிரம் ரூபாயை நீங்க கட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுக்கலாம் நான் ஹிந்தி தான் கொடுக்கணும்னு சொல்ல ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட கிளாஸஸ் காலேஜில் வைக்கலாம் கவர்மெண்ட் காலேஜஸ்ல ஆரம்பிக்கலாம் ஏன் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல கவர்மெண்ட் ஸ்கூல் இல்ல நிறைய கவர்மெண்ட் காலேஜஸ்ல டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் கொண்டு வரலாம் காலேஜ் கொண்டு வரலாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட எஜுகேஷன் விஷயமாவே அதை தாண்டி பெண்கள் பாதுகாப்பு நிறைய இடத்துல கேட்டா லைட் இல்லாத இடத்துல பெண்கள் ஏன் பதினோரு மணிக்கு அங்க போனாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாம் வருது ஏன் அங்க லைட் இல்லங்கறத என்னோட கேள்வி நீங்க ஏன் லைட் போடலங்க அது முதல்ல அது ஸ்ட்ரீட் லைட்ங்கிறது கம்பல்சரி தானே அந்த இடத்துல வீடு இருக்கு இல்லங்கறது ஒரு டோல்கேட் கிட்ட நம்ம ஸ்ட்ரீட் லைட் போடுறோம்ல அதே இது வீடு இருந்தாலும் இல்லாட்டோல் கவர்மெண்ட் கலந்து கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் ஏன் அங்க இல்ல அதோட கேள்வி அத சரி பண்ண வேண்டியது என்ன ஒரு பின்னாடி அவ்வளவு காலேஜஸ் இருக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் ரோடு அந்த இடத்துல அடர்ந்த காடா இருந்தாலுமே அந்த இடத்துல ரோடு ரோடு இல்லாம ஒரு வண்டி போகாதுல்ல அந்த ரோட்டு லைன்ல ஒரு ஸ்ட்ரீட் லைட் ரெண்டு ரெண்டு லைட் வைக்கலாம் அந்த இடத்துல யாராவது போனாங்கன்னா யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு வருஷம் ஒருத்தவங்க அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு இதுக்குலாம் யூஸ் பண்றாங்க அதனால நீங்க அங்க போக கூடாது அப்படின்னா அவ்வளவு யூஸ் பண்றவங்களும் அங்க ஏன் இவ்வளவு நாள் போலீஸ் என்ன பண்ணாங்க அது அவங்க விருப்பங்க உங்களா கேள்வி கேட்கல நீங்க உங்க காருக்குள்ள வந்துட்டு என்ன பண்றாங்க நாம ஒருத்தவங்க கேள்வி கேட்டா நம்ம பயன் சொல்றாங்க ஏன் காருக்குள்ள நான் ஆயிரம் சாப்பிட்டு சோறு திம்பேன் தூங்குவேன் என்ன வேணாலும் பண்ணுவேன் ஓகேங்களா அது அவங்களோட பர்சனல் விஷயங்கள் ஒரு ஒரு பொண்ணு வந்து பையனோட காருக்குள்ள என்ன வேணாலும் பண்ணா நீ வந்து அபியூஸ் பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல பண்ணா ரைட் ஆயிருமா எல்லாருமே இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தப்பு நடக்குதுன்னா விக்டீமை என்னைக்கு பிளே பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு பொண்கள் வெளியே சொல்லவே கஷ்டப்படுற நிலைமை ஆயிரும் இப்ப நான் லாஸ்டா கூட ஒரு நியூஸ் ஒண்ணு பார்த்தேன் போலீஸ்காரங்களே ஒரு பொண்ணு கிட்ட வந்து காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு போலீஸ்காரே அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்திருக்காரு இது இந்த பொண்ணு எப்படி வெளி வெளிப்படையா சொல்ல முடியும் ஒரு ஒருமிஷம் யோசிக்கலாம் இருந்துச்சுங்களேன் அவையா அங்க நின்னா அவையா அந்த டிரெஸ் போட்டுருந்தா அவையா அங்கே உட்காந்து ஒரு பையனோட பேசியிருந்தா அந்த பையனோட ஏன் ரொமான்ஸ் பண்ணியிருந்தான் ஒரு பையனோட ரொமான்ஸ் பண்றானா பண்ணலையோ அது அவளோட விருப்பங்க விருப்பம் இல்லாம தொடர்றவனுக்கான ஆதார ஆதரவை ஏன் கொடுக்குறீங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன் ஓகேங்களா நிறைய பெண்கள்ட்ட கேள்வி கேட்டா தமிழகத்துல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க பெண்களுக்கான பாதுகாப்பு <laughs> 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 கொடுக்கறத விட கொடுத்துதான் பார்ப்பேன் ஏன் டிஎம்கே முத முதல்ல ஆட்சிக்கு உள்ள நுழையும் போது கூட நம்ம அனு கொடுத்ததுனால தானே அவங்களோட அனுபவம் என்னன்னு தெரிஞ்சு அவங்க என்ன மாதிரி செயல்படுத்துறாங்கிற விஷயமே தெரிஞ்சு கொடுக்காமயே நம்ம வந்து ஆயிரத்தி எட்டு பேசுறத விட கொடுத்துட்டு பேசலாமேங்கிறது என்னோட கருத்து ரெண்டாவது அப்படியா இப்ப இந்த முப்பது வருஷம் ஃபர்ஸ்ட் கொடுக்கும் போது நம்ம அந்த மாதிரி யோசிக்கலையே அந்த மாதிரி கேள்விகள் வரலையே முப்பது வருஷம் கொடுத்துருக்கீங்களே கொடுக்காம ஒண்ணு இல்லையே ஒண்ணு இந்த கட்சி அந்த கட்சி அதே இது புதுசா வர வர்றவங்களுக்கும் கண்டிப்பா எதிர்பார்ப்புகள் இருக்கும் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாவது எனக்கு எஜுகேஷன்லாம் தாண்டி உண்மையை சொல்லணும்னா ரோடு ரொம்ப மோசமா இருக்கு எல்லாரும் கேட்கலாம் மெட்ரோ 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 மெட்ரோனு என்னோட ஒரே கேள்வி என்னன்னா மெட்ரோ தாண்டி தெருக்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கா ரோடு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல ஏன் மெட்ரோ தாண்டி இருக்கிற தெருக்களே அவ்வளோ மோசமா இருக்கு சன் சீரியஸாவே ட்ராவல் பண்ண முடியல வண்டி ஓட்டுனால பயந்து பயந்து வண்டி ஓட்டுறதுக்கு எங்க விழுந்துருவோம் ஹெல்மெட் போட்டா ஆக்சிடென்ட் ஹெல்மெட் ஆக்சிடென்ட் ஆகாம இருக்காது நம்மளை காப்பாற்ற ஹெல்மெட் போடுறோம் அந்த குளிக்குள்ள விழுந்தா ஹெல்மெட் எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு அந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமா இருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும் எனக்கு என்னன்னா செயல்முறை திட்டங்கள்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல அது வேணும்னு கேட்குறேன் நீங்க ஏன் டிவிக்கு அதிகரிக்கிறீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற ஒரு விஷயம் வேணாம் எனக்கு அதுக்கு போல செயல்முறை திட்டங்களா ஒரு விஷயத்தை விஷயத்த கொண்டு சொல்லணும்னு அவசியம் இல்லங்க செயல்படுத்தட்டும் வெயிட் பண்றேன் ஏன்னா எல்லாருமே இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஐந்நூறு வாக்குறுதிகள் கொடுக்கறாங்க எனக்கு அந்த ஒரு விஷய நாள் தான் விஜய் நான் ஆதரிக்கிற காரணமே நான் உனக்கு வந்து மாசம் அந்த குடுத்துருவேன் இத குடுத்துருவேன் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன் சொல்லி அதை செய்யாம விட்டு அதை நம்பி நம்ம ஏமாந்து போறதை விட நீங்க வெயிட் பண்ணுங்க எனக்கு ஆதரவு கொடுங்க நான் உங்களுக்காண்டி செய்வேன் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றார்ல அந்த செயல்முறை திட்டமே நான் உன்கிட்ட சொல்லி நான் வந்து செவ்வாக வீடு கட்டி உங்களுக்கு தரேன்னு சொல்லி வீடு கட்டாம விட்டா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க நான் வந்து உங்களுக்கு செயல்முறையில செயலாவே செஞ்சு காட்டுறேன் சொல்லி வாக்குறுதியா கொடுத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு அவசியம் இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு ஒப்பனா சொல்ல கேஷுக்கு ஐநூறு ரூபாய் கேஷ் ஐநூறு இது பண்றேன் பெட்ரோல் டீசல் நாங்க ரெண்டாவது அதை தாண்டி இன்னொரு ஒரு இது இருக்கு வருஷத்துக்கு இவ்வளவு ஒரு டென் லேக்ஸ் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க எங்க அது ஒண்ணு ரெண்டாவது இப்ப போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு அரசு மாநகர போக்குவரத்து கழகமா இருந்தது மாநகர போக்குவரத்து கழகம் ஆயிருக்கு அது எலெக்ட்ரிக் பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க அதுல எவ்வளவு நஷ்டம் இருக்கு அந்த காசெல்லாம் எது நம்மளோட வரிப்பணம் தானே பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க அவ்வளவு நஷ்டமா இருக்கு அது யாருமே கேக்குறதுல விஷயங்கள் இருக்குங்க எனக்கு விஷயம் லாபத்தை நான் எதிர்பார்க்கணும் மக்கள் சேவையான விஷயம் அது கவர்மெண்டா செஞ்சா நல்லா இருக்குமேங்கிற கவர்மெண்ட்டுக்கே நஷ்டம் ஆகும் போது அது நம்மளோட நஷ்டம் தாங்க கவர்மெண்ட்டுக்கு லாபம் ஆகணும் ஆகலங்கறதை தாண்டி கவர்மெண்ட் நஷ்டம் இல்லாம போகணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல இப்ப ஒரு ஒரு பன்னெண்டு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு நான் இவ்வளவு ரூபா தரேன் மாதிரி மாதிரி கவர்மெண்ட் சொல்லி தான் இப்போ உங்களுக்கு வந்து பஸ் விட்டுருக்காங்க எலெக்ட்ரிக் பஸ் ஓகேங்களா அந்த இது ஓடலனா அந்த ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறாங்க அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயில ஒரு அஞ்சு ரூபாய் பணமாவது நம்ம பணம் இருக்காதா நெட்ல போட்டு பாத்தீங்கன்னா தெரியும் இல்ல நான் நெட்ஃபிளிக்ஸ் இல்ல சேனல்ஸ் எல்லாம் பாக்க மாட்டேங்களா கூகுள்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியுமே எவ்வளவு டீடைல்ஸ் எல்லாமே ஏன் தமிழ்நாடு அரச காணும் சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் சரி எதனால காணாம போச்சு அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு இது வந்து கான்டாக்ட் ஒர்க் ஆகுது அதுல வந்து தமிழ்நாடு அரசு நம்ம மென்ஷன் பண்ண முடியாது மாநகர போக்குவரத்து கழகம்னா மென்ஷன் பண்ண முடியும் நீங்க கேட்கலாம் ஒயிட் போர்டு உங்களுக்கு இலவசமா விட்டுருக்காங்களேன்னு ஒரு எட்டு மணிக்கு நீங்க ஒயிட் போர்டுல ஏறி ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு அரை மணி நேரம் ரொம்ப வேண்டாங்க ஒரு இருபது நிமிஷம் கூட வச்சுக்கோங்களேன் இருபது நிமிஷம் பெண்கள் பாதுகாப்பா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டா நீங்க வந்து டிராவல் பண்ணிட்டு வந்துட முடியும் சொல்லுங்க நான் அப்ப ஒத்துக்கிறேங்க நீங்க இலவசம் இப்பதானுங்க தெளிவா சொல்றேன் தனிப்பட்ட முறையில் ஒரு சில இடம் இது மட்டும் பாதுகாப்பு கிடையாதுங்க காந்திஜியே சொல்லிருக்காரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண்ணு உடம்பு நகை மட்டும் போட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்தா அது வந்து பாது பெண் சுதந்திரம் சொல்லி இருக்காங்க ஆனா நான் சொல்றேன் எதுமே இல்லாட்டாலும் ஒரு பொண்ணு ஒரு பதினோரு மணிக்கு மேல ஒரு இடத்துல நின்னுட்டு முழுமையா திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாலே பாதுகாப்புன்னு நினைக்கிறேன் அதுதான் பாதுகாப்பு சரிமா இன்னைக்கு எல்லாரும் சொல்றீங்க அதாவது கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம்னா எங்களுக்கு நஷ்டம் தான் கவர்மெண்ட் நஷ்டம் வந்து நமக்கான நஷ்டம் அப்படின்னு சொல்றீங்களா அப்படி இருக்கிற நீங்க பஸ்ட் கேட்டு ஒரு ரூபாய் ஏற்றிட்டாலும் கரண்ட் பண்ண ஒரு ரூபா ஏற்றிட்டாலும் பால் வளம் ஒரு ரூபாய் ஏற்றிட்டாலும் ஏன் கவர்மெண்ட் அணியாம கொண்டாடுக்கிறாலும் போராடுறீங்களே ஆக்சுவலி வந்து அடிப்படை தேவைகளான ஒரு விஷயம் இருக்கலாம் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா வரி வந்து நாங்கள் கட்ட மாட்டோம்னு சொல்லவே இல்லை இப்போ ரோட் டேக்ஸ் கட்ட மாட்டோம்னு சொல்லல ஓகேங்களா மற்ற எல்லாத்துக்குமே டேக்ஸ் கட்டுறோம் நம்ம ஜிஎஸ்டியிலேருந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு இப்போ இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு வந்து நம்ம ஓப்பனாக சொன்னால் ஜிஎஸ்டி கட்டுறது இல்ல கவர்மெண்ட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் ஓகேங்களா நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறோம் அவங்க நினைச்சாங்கன்னா அதை கம்மி பண்ண முடியும் ரெண்டாவது ஒயின் சாப்பு ஒயின் சாப்புக்கு லிக்கருக்கு ஜிஎஸ்டி கிடையாது அதுவுமே நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தான் கொடுக்குறோம் அதுலயுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு என்னன்னா இவ்வளோ ஒயின் சாப்பிடலால தான் தமிழ்நாடு இதை நடக்குது நடக்குது நடக்குதுங்கிறாங்க ஒருவேளை தான் வந்து முழுமையா அகற்ற முடியலன்னா கூட டைமிங் கம்மி பண்ணலாமே எனக்கு அந்த ஒரு கொஸ்டின் கூட தெளிவா சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசு தான் அதை பண்ணணும் என்னோட கேள்வி என்னன்னா எந்த ஏடிஎம் கேம் பீரியட்ல மத்திய அரசு எப்படி டைமிங் கம்மி பண்ண ஒத்துக்குச்சு ஜெயலலிதா மாதிரி இருந்த பீரியட்ல பன்னெண்டு மணிக்கு நாக்குனா அவங்க தானே அவங்களால முழுமையா கொண்டு வர முடியாட்டாலோ ஏன் ஒரு விதமான டிஎம்கே கேம் அளவில் ஒரு நம்பிக்கை நம் நம்பகத்தன்மை எங்களுக்கு கம்மியாச்சுன்னா இதுதான் அவங்களால கொண்டு வர முடிஞ்சிருக்குன்னா அவங்களாலே கொண்டுட்டு வர முடியும் நாங்கள் முழுமையா அடைங்கன்னு கூட சொல்லல கம்மி பண்ணுங்கன்னு சொல்றோம் ஒரு ஏரியால ஸ்கூலோ காலேஜோ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வைக்காதீங்கன்னு சொல்றோம் சொல்றோம் அது ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வச்சிட்டோம்ல ஐநூறு மீட்டரா ஐநூறு மீட்டர் கண்டு வச்சிட்டோம்ல அப்படின்னா ஐநூறு மீட்டர்ல ஸ்கூல் பொண்ணு நடந்து போகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல நீங்க அந்த இடத்துல ஏன் வைக்கிறீங்க ஒரு ஒரு பெரிய ஒரு இது இருக்குன்னா அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது ஒரு புரியல ஐநூறு மீட்டருக்குள்ள வச்சிருக்கோம்னா ஐநூறு மீட்டர்ல எந்த ஸ்கூல் பொண்ணும் நடக்காதா எந்த காலேஜ் பொண்ணும் நடக்காதா ஒயின் ஷாப்ல அங்க குடிச்சவன் வந்து எதுவும் வம்பு எனக்கு அது ஒரு விஷயம் புரியவே மாட்டேக்கு ரெண்டாவது ஸ்கூல் கம்மி பண்றத விட ஸ்கூலோட எஜுகேஷன் லெவல்ல அதிகப்படுத்திட்டு இதை கம்மி பண்ணா ரொம்ப நல்லா எனக்கு தோணுது என்னை பொறுத்த வரைக்கும் ஓபனா சொன்னா ஒயின் சாப்பா கம்மி பண்ணுங்க அதுதான் எல்லாரோட பெண்களோட இருக்கும் கண்டிப்பா வருவாரு